Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு வர்றோம். இன்றைக்கு இந்த பதிவில் 2024ஆம் ஆண்டுக்கான போகி பண்டிகையை பற்றிய தகவல்கள் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் இறைவன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம பண்டிகைகள்லேயே மிக முக்கியமான பண்டிகையாக உலகம் எல்லாமே கொண்டாடக்கூடிய பண்டிகையாக திகழ்வது அப்படின்னு பார்த்தோம்னா பொங்கல் பண்டிகையை தான் சொல்லணும். உலகம் முழுவதும் கொண்டாடுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொண்டாடுறாங்க. அதாவது நம்ம ஊரில் பொங்கல் அப்படின்னு சொல்கிறது ஒவ்வொரு மாநிலத்திலையும் வேறு வேறு பெயர்களால் அழைக்கப்படுது. இதே வேறு நாட்டவர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஹார்வெஸ்டிங் டே அப்படின்னு உலகம் முழுவதுமே கொண்டாடிக்கிட்டு வர்றோம். அவ்வளவு சிறப்பான நாள்களாக இந்த பொங்கல் பண்டிகை இருக்குது. இதை பண்டிகை அப்படின்னு குறிப்பிடுறோம் பாருங்கள். பொதுவாக ஒரு நாள் மட்டும் நம்ம பூஜை செய்யறது இல்லை ஒரு நாளோட முடிஞ்சு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு பண்டிகை அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் 2-3 நாள்கள் அப்படின்னு சேர்ந்து நம்ம வழிபடும் பொழுது கொண்டாடும் பொழுது அதற்குத்தான் பண்டிகை அப்படின்னு சொல்கிறோம். அதில் இந்த முதல் நாளை போகி பண்டிகையாக, பொங்கலுக்கு முதல் நாள் போகி பண்டிகையாக நம்ம கொண்டாடிக்கிட்டு வர்றோம். இந்த போகி பொங்கலுக்கு பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே என் வீட்டுக்கார் கிராமத்திலிருந்து வந்த காரணத்தினால நிறைய தகவல்கள் சொல்லியிருக்காரு. நிறைய பேர் அது சரின்னு ஏற்றுக்கொண்டு இப்போ பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது போகி அப்படின்றத போக்கி அப்படின்னு அவர் சொன்னார். போக்குறதுன்னா என்னென்ன போக்குறது? இதுகாரும் இந்த வருஷந்தோறும் இருந்த துன்பங்கள் போகணும், வறுமை போகணும், பிரச்சனைகள் போகணும், வீட்டில் இருக்கக்கூடிய சர்ச்சைகள் போகணும், இது போல கெட்டது அனைத்துமே போகணும் போகணும் போகணும்னு சொல்லிட்டு அதை போக்குவதற்காக போக்கி பொங்கல் அப்படின்னு கொண்டாடுவது வழக்கம் அப்படின்னாரு. போகி பொங்கலாக சொல்வதும் நம்ம வழக்கத்திற்கு கொண்டு வந்துட்டோம். இந்த போகி அப்படின்றது BHOGI அப்படின்னு ஆங்கிலத்தில் எழுதுவது வழக்கம். போக் அப்படின்றது BHOG. இந்த போக் அப்படின்றது பார்த்திங்கன்னா வட இந்தியாவில் என்ன சொல்லுவாங்கன்னா படைப்பது, இறைவனுக்கு படைப்பது, அதாவது நன்றியை படைப்பது, நன்றியை செலுத்துவது அப்படின்றதுக்கு போக் அப்படிம்பாங்க. வீட்டில் சுவாமிக்கு படைக்க வேண்டிய பிரசாதத்தை தயார்படுத்திட்டாங்கன்னா கொண்டா கொண்டா போக் வச்சிடலாம் அப்படிம்பாங்க. கடவுளுக்கு போக் வச்சிடலாம் அப்படின்னு. அந்த போக் அப்படின்றது ஃபஸ்ட்டு படைச்சிடலாம் அப்படின்றது. அப்போது நம்ம இங்கே முதல்ல படைக்கணும். போகி பொங்கல் அன்றைக்கு யாரை வழிபடணும், யாருக்கு நம்ம செய்த நைவேத்தியம் படைக்கணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது கிராமத்தில் இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேருக்குமே ஒவ்வொரு குலத்திற்கும் ஒவ்வொரு குலதெய்வம் இருக்காங்க. அதனால் குலதெய்வத்தை வணங்க வேண்டும். இந்த போகி பொங்கல் அன்றைக்கு கட்டாயம் வணங்கணும். குலதெய்வத்தோடு இஷ்ட தெய்வத்தையும் வணங்கலாம். குலதெய்வத்தை எதற்காக ஆரம்பத்திலேயே வணங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எந்த தெய்வம் துணையாக இருக்கிறாங்களோ இல்லையோ, நம்முடைய குலதெய்வத்தை நம்ம நினைக்கிறோமோ இல்லையோ, ஆனால் குலதெய்வம் நம் குலத்தில் பிறந்தவன் இவன், நம் குலத்தில் பிறந்தவள் இவள், இவளை நம்ம கவனிச்சுக்கணும் அப்படின்னு எங்கே எந்த நாட்டில் இருந்தாலும் நம்முடைய குலதெய்வம் கூடவே இருப்பார். அதனால் நம்ம இந்த குலதெய்வத்தை முதல்ல வணங்கணும். முதல்ல பிள்ளையாரை வணங்கிவிட்டு அடுத்தது குலதெய்வத்தை வணங்கிவிட்டு அப்புறம் தான் நம்ம மற்ற என்ன பூஜை செய்ய வரோமோ அந்த பூஜையை செய்கிறது வழக்கம். இங்கே பார்த்தீங்கன்னா போகி பொங்கல் அன்னைக்கு குலதெய்வத்தையே நம்ம வணங்கணும். குலதெய்வத்திற்கு முதல்ல அவரைத்தானே வீட்டுக்கு அழைக்கணும். எப்படி பொங்கல் வச்சு அழைக்கணும், அன்னைக்கும் பொங்கல் வைக்கணும். குலதெய்வம் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டா எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் போய் அந்த வீடே சுபிக்ஷமாக இருக்கும். அதனால் முதல்ல குலதெய்வத்தை நம்ம வரவேற்கணும். அவருக்கு என்ன செய்யணும் அப்படின்றத பிறகு பார்க்கலாம். அந்த குலதெய்வத்தை வரவேற்பதற்கு நம்ம என்ன பண்ணணும்னா, வீட்டு வாசல்ல முற்றத்தை நல்லா சுத்தப்படுத்தி கொண்டு காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு வீட்டு முற்றத்தை நல்லா சாணம் தெளித்து, அது தினமுமே கிராமங்களில் செஞ்சிட்ருக்காங்க. இப்போ தான் சாணம் நம்ம தெளிக்கிறதெல்லாம் விட்டுட்டோம். ஆனால் நம்ம Viha Online இல் சுத்தமான சாணப்பொடி, சுத்தமான சாண வரட்டியெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதை கரைச்சி கூட நம்ம தெளிச்சுக்கலாம். எந்த விதமான ரசாயன பொருள்கள் கூட அதில் சேர்க்கிறது கிடையாது. இப்படி சாணம் தெளித்த பின்னாடி பிள்ளையார் பிடிச்சு வைப்பாங்க சாணத்தில். அது பிடிச்சி வைக்கக்கூடிய வழக்கமாக இருந்தால் அன்னைக்கும் பிள்ளையார் பிடிச்சிட்டு அதன் மேலே பூசணி பூ அல்லது எந்த பூ கிடைக்கிறதோ அதை சாத்திக்கிட்டு நம்ம நிலைவாசலுக்கு அடுத்தது வரணும். அங்கே பார்த்திங்கன்னா மாவிலை தோரணம் கட்டணும். கட்டிய பின்னாடி நிலைவாசலில் அதிகாலையிலேயே விளக்கு ரெண்டு பக்கமும் நம்ம ஏற்றி வச்சிடணும். அங்கேயும் பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு கோலம் போட்டு அங்கே நம்ம பூவும் வச்சு விட்டுடணும். இவ்வளவு மங்களகரமான ஒரு சூழ்நிலையை நம்ம ஏற்படுத்துறது யாருக்காகன்னா நம்ம குலதெய்வத்தை வரவழைப்பதற்காக, அவரை தொடர்ந்து அடுத்தடுத்த தெய்வங்கள் வரணும் அப்படின்றதுக்காக தான். மகாலட்சுமியெல்லாம் வரணும் இல்லையா நமக்கு. அதனால் இந்த மாதிரி மங்களகரமாக நம்ம வெளியிலேயே முதல்ல சரி பண்ணிக்கணும். அதற்கு பிறகு நம்ம குலதெய்வத்திற்காக பொங்கல் சமைக்கணும். இது நாள் வரைக்கும் இந்த ஆடி மாதத்திலிருந்து விவசாயத்தின் மீது கவனம் செலுத்துவாங்க. நல்ல விதையாக பார்த்து விதைச்சி அதை முளைக்க விட்டு அந்த முளைப்பாரியெல்லாம் எடுத்துகிட்டு போய் அம்மனுக்கு இல்லை குலதெய்வத்துக்கு கோயிலில் வச்சு பூஜை செஞ்ச பின்னாடி அது மறுபடியும் பதியம் போடுவாங்க இல்லையா அவங்கவுங்க நிலத்துல. அந்த மாதிரி எல்லாம் விளைஞ்ச நிற்கிற புதிதாக இருக்கக்கூடிய நெல்லை எடுத்து உடச்சி, இப்போல்லாம் உடைக்கிறதுல மெஷினில் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் பொங்கல் சமைத்து விட்டு குலதெய்வத்திற்கு முதல்ல படைக்கணும். இது வரைக்கும் எங்களை குலத்தை நல்லபடியாக காப்பாற்றுனீங்க, பார்த்துக்கிட்டீங்க, இனிமேலும் நீங்கள் பார்த்துக்கணும், எங்கள் கூடயே துணையாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு குலதெய்வத்திற்கு பழங்கள் வைத்து, அதில் கட்டாயம் வாழைப்பழம் வெற்றிலை பாக்கு இடம்பெறும், அதை வைத்து புதுப்பானை பொங்கல் சமைச்சிட்டு படைச்சிருவாங்க. பெரிய பொங்கலுக்கும் அப்படி தான் செய்வாங்க, சூரிய பொங்கலுக்கும். அது பிறகு சொல்கிறேன், அடுத்த பதிவு வரும் இல்லையா, அதில் சொல்கிறேன். இது குலதெய்வத்திற்கு செஞ்ச பின்னாடி இனிப்பாக செய்கிறோம் இல்லையா, இனிமையாக இந்த பொங்கலிலிருந்து நம்முடைய வாழ்க்கை துவங்கணும் அப்படின்னு வேண்டிப்பாங்க. இது முக்கியமாக யார் வேண்டிக்கிறாங்க? விவசாயிகள் வேண்டிக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரமே இந்த விவசாயம் தானே. அந்த இன்னொன்றும் செய்வாங்க, அந்த காலத்தில் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. விவசாயத்திற்கு துணையாக, அதாவது முக்கியமாக இருந்த இந்திரன் வழிபாடு செஞ்சாங்க. ஏன்னா அது இந்திரனுக்கு நன்றி சொல்கிற நாளாக அந்த போகி பொங்கலை வழிபட்டுட்டு வந்தாங்க. காரணம், மழை மும்மாறி பெய்யணும், சரியாக மழை பெய்யணும். முதல்ல வந்து இந்த மழைக்கு நன்றியை சொல்கிறாங்க. ஈரப்பதம் இருந்தால் தானே, மழை பெய்தால் தானே செடியெல்லாம் விதைத்த விதைகள் எல்லாமே முளைக்கும். அதனால் இந்திரனுக்கு, அந்த மழையை வர செய்த இந்திரனுக்கு வழிபாடு செய்வது வழக்கமாக வச்சுருந்தாங்க. இப்போது கிராமத்துலலாம் இந்திரன்னா யார், இந்திரன் கதை என்ன, அதெல்லாம் தெரியாது இல்லையா? அதனால் குலதெய்வ வழிபாடு செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. எப்படி இருந்தாலும் ஒன்று தான், குலதெய்வத்தை வழிபட்டாலே எல்லா தெய்வங்களையும் வழிபட்டது போல தான். அதனால் குலதெய்வ வழிபாடு அன்றைக்கு செஞ்சு இந்த ஒரு விஷயத்தெல்லாம் கவனிச்சிருப்பீங்க நீங்கள். அன்றைக்கு நெருப்பு மூட்டி பழசெல்லாம் வீட்டில் ஒரு வருஷமாக தேங்கி கிடந்த பொருள்களை எல்லாம் சுத்தப்படுத்தி எடுத்துக்கிட்டு முத நாளே எல்லாம் சுத்தப்படுத்தி எடுத்துப்பாங்க. வேண்டாத பொருளெல்லாம் கழிக்கணும்னு கொண்டு போய் எல்லாம் நெருப்பில் போட்டு தீ மூட்டி எரிய விடுவாங்க. இது வந்து அந்த காலத்தில் இந்த பழைய பொருள்களை சேகரித்து கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சு அதை மீண்டும் பதப்படுத்தி கொண்டு வர்றது அந்த சிஸ்டம் எல்லாம் இருக்கல இல்லையா? அதனால் இந்த நெருப்பில் எல்லாத்தையும் போட்டு அதை வீணானது தேவையில்லை அப்படின்னு அதில் போட்டுருவாங்க. இதில் பார்த்திங்கன்னா வயலுக்கு பயன்படுத்தினாங்க இல்லையா, அந்த பொருள்கள் கூட அடங்கும். இப்படியே நெருப்பு மூட்டி, இந்த நெருப்பு பார்த்திங்கன்னா மூட்டுறதுல பல விஷயங்கள் அடங்கியிருக்கு. ஒன்று, அந்த மார்கழி குளிர் இருக்கு இல்லையா, அது போக போகுது, ரொம்ப கடுமையான குளிர் இருக்கும் போகும்போது அந்த குளிரை எதிர்கொள்வதற்காக கூட இந்த நெருப்பு மூட்டுவதாக சொல்லுவாங்க. அடுத்த நாள் சூரிய பொங்கல் இல்லையா, அந்த தைப்பொங்கல் அன்னைக்கு அறுவடை செய்ய போகிறாங்க. முழுசுமா அறுவடை செய்ய போகிறாங்க. போகி பொங்கலுக்கு வெறும் பொங்கல் தான் செஞ்சு செய்ய போகிறாங்க, படைக்க போகிறாங்க குலதெய்வத்துக்கு. ஆனால் இந்த அடுத்த சூரிய பொங்கல் அன்னைக்கு, தை பொங்கல் அன்னைக்கு எல்லாத்தையும் அறுவடை செய்ய போகிறாங்க இல்லையா? என்னென்ன விதைச்சாங்களோ என்னென்ன வளர்ந்துருக்கோ அதெல்லாம் அறுவடை செய்ய போகிறாங்க இல்லையா காலையிலேயே எழுந்து. அதனால் அந்த அறுவடை செய்கின்ற நேரத்தில் பாம்பு அந்த மாதிரி விஷ ஜந்துக்கள் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த சூட்டை ஏற்படுத்துவாங்க. ஒரு இடத்துல சூடு, குளிர்ச்சியான இடத்துல வந்து பாம்பு தங்கும். ஆனால் சூடாக இருக்கின்ற இடத்தை பார்த்து அது ஓடி போயிடும். அதுக்கு எங்கே காட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கும், இல்லை அதுக்கு பொந்து எங்கே இருக்கோ அங்கே போய் ஒளிஞ்சுக்கும். அதனால் இப்படி நெருப்பை மூட்டி சூட்டை அது பார்த்திங்கன்னா 2 in 1 3 in 1 பாங்களா, அந்த மாதிரி தான் இந்த நெருப்பு மூட்டுறது. அதில் பழசெல்லாம் கழியிற மாதிரியும் ஆச்சு, வேண்டாதது எல்லாம் போடுறது குப்பையெல்லாம் கழிக்கிற மாதிரியும் ஆச்சு நெருப்பில் போட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பாம்பு இருந்துச்சுன்னா, அறுவடை செய்கிற அன்றைக்கி பாம்பு இருந்துச்சுன்னா நாளும் கிழமையுமே கொத்திருச்சுன்னா அதை தூக்கி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது. இப்போல்லாம் லீவு, பொங்கல்னா பொங்கல் அப்போ 4 நாள் லீவு கொடுத்துட்றாங்க, எங்கே போகிறது இல்லையா? அந்த காலத்தில் மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு தான் போவாங்க, போகிற வழியிலேயே ஏதாவது ஆகிடும். இது போன்ற அசம்பாவிதங்கள் தவிர்ப்பதற்காகவும் இந்த நெருப்பை மூட்டினாங்க. அந்த பாம்பெல்லாம் ஓடி போயிடணும், விஷ ஜந்துக்கள் எல்லாம் போயிடணும் அப்படின்னு. விஷ ஜந்துக்கள் ஓடியே போயிடும், உண்மையும் அதுதான். எப்படி நம்ம முன்னோர்கள் எப்படியெல்லாம் சிந்திச்சிருக்காங்க இல்லையா? அடுத்தது பார்த்திங்கன்னா தப்பு கொட்டுவாங்க. சின்ன சின்ன பசங்க எல்லாம் ஆசையாக இந்த பறை முழக்கிட்டு போகிறது, வயலெல்லாம் பாருங்கள். அதாவது வயலில் ஏன் போய் அவங்க கொட்டணும்? இன்னொன்று அந்த இப்படி இருக்கும் ரெண்டு பக்கமும் சின்ன பசங்கள்லாம் வந்து அப்படியே கொட்டிட்டு போவாங்க. அதை நல்ல சப்தத்தை எழுப்பும். அது நல்லா எல்லா பசங்களும் விருப்பமாக எதை செய்கிறாங்களோ இல்லையோ இதை தட்டிக்கிட்டே போய் விளையாடுவாங்க. இது எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா, பாம்பை நம்ம நெருப்பு மூட்டி விஷஜந்துக்கள் எல்லாம் துரத்தியாச்சு. அடுத்தது பூச்சி பொட்டெல்லாம் இருக்கும். இந்த வளர்ந்த பயிர்களில் அது மேலே நின்று இருக்கும், இல்லை எங்கேயாவது ஒளிஞ்சிருக்கும் இல்லையா பயிர்களில், அந்த பூச்சி பொட்டெல்லாம் கீழே விழுகணும் அப்படின்னா ஒவ்வொன்றும் துரத்திக்கிட்டா இருக்க முடியும்? இல்லை கொசுவர்த்தி ஏற்றுறது, இல்லை இப்போ தான் இப்போ நிறைய வந்துருச்சு மருந்தெல்லாம். பூச்சி மருந்து அடிக்காத பயிர்களாக சாப்பிடணும்னு கிராமத்தில் நினைக்கிறாங்க. பூச்சி மருந்தும் அடிக்கிறது இல்லை. அப்போ பூச்சி பொட்டெல்லாம் இன்னும் இருக்கும் இல்லையா? அப்போது வயலில் இறங்கி தப்பு கொட்டும்போது என்ன ஆகுதுன்னா அதெல்லாம் அந்த சத்தத்துக்கு உதிர்ந்து போயிடும். இன்னொன்று விஷஜந்துக்கள் இருந்தால் கூட அது வந்து போயிடும். அப்படின்றதுக்காகத்தான் இந்த மாதிரி சப்தத்தை எழுப்பினாங்க. பசங்களும் இப்படி வந்து ஊரெல்லாம் பசங்கிட்ட எல்லாம் ஒவ்வொன்று கொடுத்துட்டு போ, இந்த நல்ல சத்தம் வருதுல்ல விளையாடு போ அப்படின்னு விட்டுறது. இதை சொல்ல மாட்டாங்க. அந்த பிள்ளைங்க போய் நல்லா ஊரெல்லாம் போய் சேர்ந்து எல்லாம் ஒன்று கூடி விளையாண்டு இந்த சப்தத்தை எழுப்பிட்டு பூச்சி பொட்டெல்லாம் துரத்திடுவாங்க. அடுத்த நாள் வந்து அவங்க அறுவடை செய்வதற்காகத்தான் முன்னேற்பாடாக இதெல்லாம் நடக்குது.
இப்போது உங்களுக்கு சில தாத்பரியங்கள் எல்லாம் புரிஞ்சிருக்கும் இல்லையா? இத்தனை விஷயமும் என் கணவர்கிட்ட கேட்டு கேட்டு நான் தெரிஞ்சு கொண்ட விஷயங்கள், நிறைய படிக்கவும் செய்கிறோம் இல்லையா, அதிலேயும் தெரிந்து கொண்ட விஷயங்கள். சரி, இந்த போகி பொங்கல் அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, குலதெய்வ வழிபாடு, உங்கள் இஷ்ட தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. நல்லா சுத்தபத்தமாக இருந்து நம்ம சுவாமிக்கு நைவேத்தியம் படைச்சு அதற்கு பின்னாடி குடும்பமே உட்காந்து சாப்பிட்றது, இதெல்லாம் பண்ணிக்கோங்க. அன்றைக்கே கிராமத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்க, போய் பொங்கல் வைக்கிறதுக்கு பொங்க பானைலாம் வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஒன்று வெண்பொங்கல், இன்னொரு இனிப்பு பொங்கல் வைக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்துடுவாங்க. இன்னொன்றும் வாங்கிடுவாங்க சிலரெல்லாம், இந்த நல்ல கதம்ப சாம்பார் வைக்கிறதுக்கும் வாங்கிடுவாங்க. அதெல்லாம் வாங்கி கரும்பு வாங்கி பொங்கலுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் வாங்கிட்டு வந்துடுவாங்க. அப்போ தான் கிராமத்தில் காசு புழங்கும். இன்னொன்று சொல்லிக்கிறேன், சூரிய பொங்கல் அன்னைக்கு வயலில் இருக்கிறது அத்தனையுமே அறுவடை பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. அன்னைக்கு பண்ணுறது இந்த பூஜைக்கு தேவையான பொருள்கள் எல்லாம் புதுசாக அறுவடை செஞ்சு அப்புறம் செய்வாங்க. அதற்கு முன்னதாகவே இந்த பயிர்கள், வளர்ந்த பயிர்களை எல்லாம் என்னென்ன தங்களுடைய வயல்களில் போட்டாங்களோ அதை கொண்டு போய் சந்தையில் விற்று காசு கையில் வச்சுருப்பாங்க. இந்த விவசாயிகளுக்கே இந்த நேரத்தில் தான் காசு வரும். வந்ததில் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த காசை சேமித்து பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் பண்ணுறது, மற்ற செலவுகள் எல்லாம் பார்க்குறதுக்கு சரியாக இருக்கும். இப்போது இந்த போகி பண்டிகை எந்த தேதியில் கொண்டாடணும், எந்த நேரத்திலே நம்ம பொங்க வச்சு குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 14ஆம் தேதி தான் இந்த ஆண்டு போகி பொங்கல். குலதெய்வ வழிபாட்டை நம்ம பொங்கல் வச்சோ இல்லை பால் பழங்கள் வச்சோ கொண்டாட வேண்டிய நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா காலை 7:30 மணி முதல் 8:30 மணிக்குள்ளர நல்ல நேரமாக இருக்குது. அப்படி இல்லை காலையிலேயே எங்களால் முடியாதுன்னு நினைக்கிறவங்க மாலையில் 3:30 மணியிலிருந்து 4:30 மணி வரைக்கும் கொண்டாடலாம். அதாவது எப்படி இருந்தாலும் நம்ம காலையில் சாப்பிட போகிறோம் இல்லையா, ஏதாவது செய்து தானே ஆக போகிறோம். அதனால் காலையிலேயே எப்போவுமே வழிபாடு செஞ்சிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது, சிறப்பும் கூட. அதனால் நீங்கள் காலை வழிபாட்டையே தேர்ந்தெடுத்துக்கோங்க. அப்படி முடியல என்னென்னவோ செஞ்சு பார்த்தோங்க அப்படின்னு நினைக்கிறவங்க 3:30லேருந்து 4:30 மணிக்குள்ளர நீங்கள் வழிபாட்டை செய்து கொள்ளலாம். அதாவது வழிபாடு சமைக்கிறது நீங்கள் காலையில் எப்படி இருந்தாலும் சமைப்பீங்க இல்லையா, அதை வந்து கடவுளுக்கு படைச்சிட்டு மாலை நேரத்தில் இந்த கும்பிடுறது, தேங்காய் உடைச்சி பூ பழம் எல்லாம் வச்சு வெத்தலை பாக்கு வச்சு நம்ம வழிபடுறது அப்படின்றது இந்த நேரத்தை கூட தேர்ந்தெடுக்கலாம். அல்லது நம்ம 5:45 மணி 6 மணிக்கு பிறகு மாலை நேரத்தில் கூட நம்ம வழிபாடு அப்படின்னு தனியாக செய்யணும்னா செய்து கொள்ளலாம். இந்த நாளிலே எல்லாருமே குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கிராமத்தில் இருக்கிறவங்க கட்டாயம் அந்த இடத்துல தான் குலதெய்வ கோயில் இருக்கும், அதனால் போயிட்டு வாங்க.
போக முடியாதவர்கள் குலதெய்வ வழிபாடு அப்படின்னு நான் ஒன்று செய்து காமிச்சிருக்கேன் இல்லையா, அந்த வழிபாட்டை அந்த ஒரு நாள்லையாவது செஞ்சுக்கோங்க. புதுசாக துவங்குறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாளிலிருந்து துவங்கி செய்து கொள்ளலாம். எங்கே இருந்தாலும் செய்துக்கலாம். பொங்கல் அப்போ எல்லாருமே வீட்டில் இருக்க மாட்டாங்க, அவங்கவுங்க வீட்டில் பெரும்பாலும் இருக்கிறதில்ல, வேறு எங்கேயாவது போயிடுறது வழக்கம். அதனால் அங்கே போய் செய்யலாமா இங்கே போய் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். வழிபடுவது என்பது பார்த்திங்கன்னா நம்முடைய மனம்தான், இடம் கிடையாது. அதனால் அதற்கு தடை கிடையாது. நீங்கள் எங்கே இருந்தாலும் வழிபாடு மேற்கொள்ளலாம். உங்களுக்காக தானே மேற்கொள்ள போகிறீங்க. அதனால் இடம் இங்கே பிரதானமாக நம்ம மனதில் கருதக்கூடாது. சரி, நீங்களும் உங்கள் குலதெய்வத்தை வணங்கி இஷ்ட தெய்வத்தை வணங்கி வேண்டும் வரங்களை பெற்று வளமாக இந்த பொங்கல் பண்டிகையிலிருந்து வாழணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்கிறேன். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணணும். என்னுடைய யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கோயில் மணி போல் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனில் ஆல் அதை அழுத்தி ஆல் என்கின்ற ஆப்ஷனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் பதிவிடுகின்ற அதாவது வீடியோ அப்லோட் பண்ணேன்னா அது எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். சரி, இப்போ நம்ம Viha Online பற்றி சொல்கிறேன். புதிதாக பார்வையாளர்கள் வர்றீங்க இல்லையா, சப்ஸ்கிரைபர்ஸ், அவங்களுக்காக சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவிலேயும் சொல்லக்கூடிய தகவல் தான் இது. Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். இதுவரைக்கும் யாராவது Viha online shopping app download பண்ணலைன்னா உடனே ப்ளே ஸ்டோர் ஆப் ஸ்டோருக்கு போயிட்டு தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online ஸ்பெல்லிங் பார்த்துட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோடு பண்ணிக்கோங்க. டவுன்லோடு செய்த பின்னாடி நீங்கள் பார்க்க வேண்டிய மிஸ்ஸஸ் Anitha Kuppusamy Viha Online அப்படின்னு பச்சை எழுத்தில் இருக்கா அப்படின்னு. எங்களுடைய Viha Online Shopping ஆப் தவிர எங்களுடைய பொருள்கள் வாங்கணும் அல்லது பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூகுளுக்கு போயிட்டு www.viha.online அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா எங்களுடைய viha.online e-commerce website open ஆகும். அதுலேயும் நான் சொன்னது போல் என்னுடைய பெயர் இருக்கா எல்லாம் செக் பண்ணிவிட்டு அதில் பொருள்கள் பார்க்கலாம். அடுத்தது, பொருள்களை நேரில் பார்க்கணும் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற விஹா கடைக்கு வாங்க. அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷன், அதாவது இந்த வீடியோ இருக்கு இல்லையா, அதற்கு கீழே மட்டும் அல்லாமல் எல்லா வீடியோ கீழேயும் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை ஓப்பன் பண்ணுங்கள். அதில் எங்களுடைய விஹா ஸ்டோருக்கான address, customer care phone number மற்றும் எங்களுடைய விஹா கடைக்கான அட்ரஸ் இருக்கும். மற்றும் இந்த எங்களுடைய Viha Online Shopping ஆப்கான லிங்க்ஸ் இருக்கும். எங்களுடைய viha.online e-commerce வெப்சைட்கான லிங்க்ஸும் கொடுக்கப்பட்டிருக்கு. இது தவிர எங்களுடைய கடைக்கு நீங்கள் வரணுன்னா கஷ்டப்படாமல் வர்றதுக்கு நாங்கள் வந்து கூகுள் ரூட் மேப் இருக்கு இல்லையா, அந்த லிங்க்கும் கொடுத்துருக்கோம். அந்த கூகுள் ரூட் மேப்பை நீங்கள் பின்பற்றி வரலாம்.
இல்லை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கூகுள் ரூட் மேப்க்கு போயிட்டு Viha Shop சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த கூகுள் ரூட் மேப் உங்களை கொண்டு வந்து அழகாக எங்களுடைய கடையில் சேர்த்து விட்டுடும். இதில் இன்னும் சில தகவல்கள் நான் சொல்கிறேன். எங்களுடைய விஹா ஸ்டோருக்கான கிளைகள் உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் இருக்கா அப்படின்னு தேடினீங்கன்னா இருக்காது. நான் நடத்தினது கட்டாயம் இருக்காது. ஒரே ஒரு கடை தான் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நான் நடத்திக்கிட்டு வர்றேன். எங்களுடைய Viha.online e-commerce website தவிர, எங்களுடைய Viha Online Shopping ஆப் தவிர எங்களுடைய பொருள்கள் வேறு எந்த இ-காமர்ஸ் வெப்சைட்லேயோ வேறு எந்த ஆன்லைன் Shopping ஆப்லேயும் கிடைக்காது. எங்கேயாவது போயிட்டு அட மேடம் அதே மாதிரி லோகோ இருக்கே, உங்கள் லோகோ மாதிரியே இருக்கே அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது. அது டூப்ளிகேட். எங்களோட லோகோ போட்டு நீங்கள் என்னோடதுன்னு நினச்சி வாங்கின பின்னாடி பொருள் வேறு விதமாக வந்து சேரலாம். அதனால் ஏமாறாதீங்க. அப்படி ஏமாறாமல் இருக்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுங்க, Viha Online Shopping ஆப்பை நீங்கள் உங்கள் செல்லில் அல்லது சிஸ்டமில் டவுன்லோடு பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பொருள்கள் வாங்கணும், இல்லை புதிதாக ஏதாவது நான் அந்த பொருள்கள் கொடுக்குறேன்னா அப்படின்னு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் செல்லில் சிஸ்டம்லேயே பார்த்துக்கலாம், வேறு எங்கேயும் தேடி போக வேண்டாம் இல்லையா? சரி, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய viha.online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். www.viha.online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.